வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அதிர வைக்கும் செம்மணி புதைகுழி மனித படுகொலை, தொடரும் பதற்ற நிலை. அர்ஜுனா எம்பியின் பதவி குறித்து நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. ரேடாரில் பதிவான தேசிய தலைவரின் குரல், புது கதை புனையும் சரத் வீரசேகர. அம்பலமாக போகும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஊழல் மோசடிகள். ஆபாச வார்த்தை பிரயோகம், காவல்துறை கடும் எச்சரிக்கை. இந்திய கடற்றொழிலாளர்களை எச்சரிக்கும் அமைச்சர் சந்திரசேகர். இலங்கை வரும் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான், வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாளுக்கு நாள் செம்மணியில் அகழ்ந்து எடுக்கப்படும் எலும்புக்கூடுகள் தமிழ் இனப்படுகொலை குறித்த பொறுப்பு கூறலை மேலும் வலுவடைய செய்துள்ளது. அதிலும் குறிப்பாக அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தையின் புத்தகப்பை மற்றும் நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்ட விளையாட்டு பொம்மை மற்றும் சப்பாத்து என்பன மிகப்பெரிய சர்ச்சையாய் வெடித்துள்ளது. தீவிரவாதிகளை கொன்று புதைத்ததாகவும் நாட்டில் இடம்பெற்றது நீதிக்கான போரொன்றும் தெரிவித்த அரசாங்கம் அப்பாவி குழந்தைகளை ஈவிரக்கமின்றி கொன்று புதைத்திருப்பது ஆதாரத்துடன் தற்போது வெளிவந்துள்ளது. ஆகையினால் எவ்வித காரணமுமின்றி இடம்பெற்ற இனப்படுகொலைக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அரசாங்கம் தள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ் மக்கள் உட்பட சர்வதேச அளவிலும் அரசுக்கு பாரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது வரை அரசு தரப்பிலிருந்து முறையாக வாய் திறக்கப்படாமல் உள்ளது. நாளுக்கு நாள் அகழ்வு நடவடிக்கைகளில் கண்டெடுக்கப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அரசாங்கம் சார்பில் தொடர்ந்து அமைதி காப்பது மீண்டும் இந்த விவகாரத்தை அரசாங்கம் திட்டமிட்டு மூடி மறைக்கின்றதா என்ற கேள்வியையும் எழுப்புவதாக உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் பதவி தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் முதலாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் பதவியை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது மனுவில் கோரப்பட்டுள்ளபடி அர்ஜுனா நாடாளுமன்றில் அமர்வதையும் வாக்களிப்பதையும் தடுக்க இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்கப் போவதில்லை என்று நீதிபதிகள் அமர்வு தெரிவித்துள்ளது. குறித்த விசாரணையானது மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் மாயா துன்னே கொரியா மற்றும் மகேன் கோபல்லவ ஆகியோரின் அமர்வு முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்படி மனுதாரரான புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல ஹேரத் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி அசோக் பரன், பிரதிவாதியான நாடாளுமன்ற உறுப்பினர் அரசியலமைப்பின்படி நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியற்றவர் என்றும் அவர் ஒரு அரச வைத்தியராக பணியாற்றி வந்த நிலையில் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்ததாக நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார்.
ஆகையால் அவருக்கு நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிக்க சட்டப்பூர்வ உரிமை இல்லை என்று சட்டத்தரணி வாதிட்டுள்ளார். இருப்பினும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி சேனானி தயாரத்ன தனது கட்சிக்காரர் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சம்பளம் இல்லாமல் இடைநிறுத்தப்பட்டிருந்தமையால் அந்த நேரத்தில் அவரை ஒரு அரசாங்க ஊழியராக கருத முடியாது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அவர் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு எந்த சட்டத்தடையும் இல்லை என்று சட்டத்தரணி வாதிட்டுள்ளார். இரு தரப்பினரும் முன்வைத்துள்ள வாதங்களை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இந்த விசாரணைக்கு அனுமதி வழங்கி மனு மீதான விசாரணையை ஆகஸ்ட் முதலாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் யுத்தம் நிறைவடையும் இறுதி நேரம் வரை பேசிய விடயங்கள் எமது ரேடாரில் பதிவாகியிருந்ததென முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை சிங்கள தொலைக்காட்சியொன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளிநாடுகள் யுத்தத்தை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கூறினார்கள். எனினும் மஹிந்த ராஜபக்ஷ அதனை மறுத்தார். இதனால் வெளிநாடுகள் வெட்கமடைந்தன. இரண்டாயிரத்து ஒன்பதில் யுத்தம் நிறைவடைய இரண்டு மணி நேரம் இருக்கும் வரைக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் நம்பிக்கையோடு இருந்தார். சர்வதேச நாடுகள் தம்மை காப்பாற்றும் என எதிர்பார்த்திருந்தார். அந்த இரண்டு மணி நேரங்களும் பிரபாகரன் சர்வதேச நாடுகளில் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். அது எமது ரேடாரில் பதிவாகியுள்ளது. தம்மை காப்பாற்றுமாறு அவர் சர்வதேசத்திடம் கோரிய உதவி அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக எமது ரேடாரில் பதிவானது. பிரபாகரனுக்கு கை கொடுக்க முடியாமல் போனதால் சர்வதேச சமூகம் தனது வெட்கத்தை மூடிமறைத்துக் கொள்ள யுத்த குற்றத்தை எம்மீது சுமத்தியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை யுத்த கால பகுதியில் இராணுவத்தினரால் இழைக்கப்பட்ட கொடூரங்களுக்கு சாட்சியாய் தற்போது செம்மணி மனித புதைகுழி உருவெடுத்துள்ள நிலையில் தேசியவாதம் பேசும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், குறிப்பாக விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர உள்ளிட்டோர் ஊடகங்களின் முன்னால் இனவாத கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான போக்குவரத்து நிறுவனங்களில் கடந்த காலங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க சிறப்பு ஜனாதிபதி விசாரணை குழுவை நிறுவுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் காமினி விஜயசிங்க தலைமையிலான சிறப்பு ஜனாதிபதி விசாரணை குழு இரண்டாயிரத்து பத்து தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை நடந்ததாக கூறப்படும் மோசடி, ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்த பரிந்துரைகளுடன் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கும் பணியை மேற்கொள்கிறது. இந்த நோக்கத்திற்காக சிறப்பு ஜனாதிபதி விசாரணை குழுவை நியமிக்கும் முன்மொழிவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்தார். நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பங்களித்தாலும் அதன் பராமரிப்பிற்காக அரசாங்கம் அதிக செலவை ஏற்க வேண்டும் என்றும் நிறுவனத்திற்கு ஏற்படும் வருடாந்த இழப்பு நாட்டின் பொருளாதாரத்திற்கு தாங்க முடியாததாக உள்ளதென்றும் அரசாங்கம் தெரிவிக்கின்றது. இதன்படி பொருளாதார ரீதியாக அனுகூலங்களுடனும் வினைத்திறனாகவும் பயனுறுதி வாய்ந்த அரசு நிறுவனமாக மாற்றியமைத்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றிகரமாக மேற்கொண்டு நடாத்தி செல்வதே பொதுமக்கள் விரும்புவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை காவல்துறை தனது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி கருத்து தெரிவிப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் கருத்துகள் மற்றும் விமர்சனங்களை கருத்தில் கொண்டு இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை செயற்படுத்துவதாக காவல்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. எனவே இலங்கை காவல்துறையின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள கண்ணியமான மொழியை பயன்படுத்துமாறு காவல்துறை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துவது கருத்து தெரிவிப்பவரின் குணத்தை மட்டுமே சேதப்படுத்தும் என்பதை சுட்டிக்காட்டிய காவல்துறை எதிர்காலத்தில் அத்தகைய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறினால் கைது செய்யப்பட்டு படகுகள் பறிமுதல் செய்யப்படும் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறலானது எமது கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்கே பாதகமாக அமைந்துள்ளது. இது தொடர்பில் இந்திய தரப்பிற்கு தெரிவித்திருந்தோம். கடந்த மூன்று மாதங்களாக இந்திய கடற்றொழிலாளர்களின் பிரச்சினை இருக்கவில்லை. தற்போது மீண்டும் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைய ஆரம்பித்துள்ளனர். அவர்களை நாம் கைது செய்தோம். இந்திய கடற்றொழிலாளர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் மயிலிட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. அவை அரசுடைமையாக்கப்பட்டுள்ளன. தமிழக கடற்றொழிலாளர்கள் எமது கடற்பரப்பிற்குள் அத்துமீறுவதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு இல்லையேல் கைதுகள் தொடரும், படகுகள் பறிமுதல் செய்யப்படும், உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். சிட்டி ஆஃப் ட்ரீம் ஸ்ரீலங்கா திட்டத்தின் தொடக்க விழாவில் பாலிவுட்டின் பிரபல நடிகர் ஷாருக் கான் விசேட விருந்தினராக கலந்து கொள்வார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிட்டி ஆஃப் ட்ரீம் ஸ்ரீலங்கா அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் Bollywood super star Shahrukh Khan August இரண்டாம் திகதி இலங்கை வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஷாருக் கான் இலங்கை வந்திருந்தார். ஷாருக் கான் இசை நிகழ்ச்சியை முடித்த அதே நேரத்தில் அரங்குகளில் குண்டு வெடித்தமையும் குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.